This video is sponsor contains online shopping. Cauliflower chilli போடுறது எப்படி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாதிரி பூவை வந்து உடச்சி வச்சுக்கணும், சின்ன சின்னதாக உடச்சி வச்சு இப்போ சுடு தண்ணியில் போடுறோம். அது கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டால் எதுக்காக போடுறோம்னா அந்த உள்ளே இருக்கிற அழுக்கு பூ ஏதோ புழுகுல இருந்தால் எடுத்துடலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருக்கிறத சுடு தண்ணியில் கொஞ்சம் நேரம் போடுறோம். சுடு தண்ணியில் இப்போ போட்டோமா ரெண்டு நிமிஷம் கழித்து அந்த பூவை எடுக்கிறோம். இந்த மாதிரி பாருங்கள், சுடு தண்ணியிலேருந்து எடுத்து வச்சுருக்கோம். இது என்ன பண்ணுறோம், கொஞ்சம் பவுட்ரு கொஞ்சம் போடுறோம். அந்த சில்லி பவுட்ரு பாருங்கள் இருக்கப்ப அதை போடுற பாருங்கள். சில்லி பவுட்ரு போட்டுங்களா, இது ஒரு கலை கலக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி கிளறி வச்சுருக்கோம். இப்போ கூட கொஞ்சம் அரிசி மாவு போட்டுக்கிறோம். பாருங்கள், கொத்து இது பாருங்கள், காலி பவுட்ரு சில்லி பவுட்ரு போட்டாச்சுங்க. அரிசி மாவு கொஞ்சம் போட்டிருக்கோம். கூட வந்து அந்த கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு எலுமிச்சை கொஞ்சம் புளிஞ்சு விட்றோம். ஒரு இது புளிஞ்சு விட்றோம். அடுத்து தூளுப்பு கொஞ்சம் போடுறோம், கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கோசரம். அது கையில் கலக்கிறோம். இப்போ கொத்தமல்லி தழை எங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலக்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா இஞ்சி இஞ்சியும் பூண்டும் அரைச்சி பேஸ்ட் மாதிரி பண்ணி கூட போட கொஞ்சம் டேஸ்ட்டாக வரும்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு நிமிஷம் காயிட்டோம். பாருங்கள், காஞ்சிருச்சு ஓரளவுக்கு. இப்போ எண்ணெய் பாருங்கள் காஞ்சிட்ருக்கு. இது ஒரிஜினல் கடலெண்ணெய். ஒரு அஞ்சு ரெண்டு நிமிஷம் காஞ்சதுக்கப்புறம் இது காலிஃப்ளவர் சில்லி எடுத்து எண்ணெய் பாருங்கள் காஞ்சிருக்கு. இப்போ இது கலக்கி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை எடுத்து இப்போ போடணும். பாருங்கள், இந்த மாதிரி வெந்துருச்சு. இப்போ பாரு எடுக்கிறோம். சொல்லி ரெடி. இந்த பாருங்கள், கொத்தமல்லி தழை தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொத்தமல்லி தூள் தழை போட்டு காலிஃப்ளவர் சில்லி ரெடி. இப்போ கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். இது சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும்.